வாங்கி வைக்கிறேன், வாங்கி வைக்கிறேன். ஆ ஆ ஆ சரி சரி. ஆ ஆ ஆ.
ரொம்ப வேகமாக கட்டுறீங்களே, எவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுங்க?
ஆ, இது 5 வருஷமா, இது 8 வருஷம் ஆச்சுண்ணா. 8 வருஷம்.
8 வருஷங்க. இது என்ன பூங்க?
சம்மங்கிண்ணா.
இது கூட என்னென்ன சேர்த்து கட்டுவீங்கண்ணா?
இது கூட சம்மங்கி, ரோஸு, தலை, சவுக்கு எல்லாமேண்ணா.
ஆ ஆ ஆ. ஒரு மாலை கட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் டைம் ஆகுங்க?
ஒரு மாலை கிடக்கு ஒரு 5 நிமிஷம் தாங்க.
5 நிமிஷம் முடிச்சிருவீங்களாண்ணா?
5 நிமிஷம்
ஓ. இப்போ கல்யாண மாலையெல்லாம்
கல்யாணம்னா 2 மணி நேரம்ண்ணா.
எவ்வளோண்ணா?
2 மணி நேரம்.
2 மணி நேரம் ஆகுங்க.
2 மணி நேரம்.
அதுக்கு என்னென்ன பூ ஆட் பண்ணுவீங்க?
அது ஏதோ சம்மங்கி, காய்கட்டி, அப்புறம் ரோஸு, தாமரை எல்லாமேண்ணா.
ஆ ஆ ஆ. இது சாமி மாலை இல்லைங்களா?
சாமி மாலைண்ணா.
தம்பி, எவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு?
எங்களுக்கு என்ன ஒரு 4 வருஷம்ண்ணா.
ரொம்ப வேகமாக கட்டுறீங்களேப்பா. உங்களுக்கு சம்பளம் இல்லைங்க சார்?
நமக்கு பீஸ் கணக்குண்ணா.
ஓ, 20 ரூபா.
ஒரு மாலைக்கு 20 ரூபான்னு கணக்கு. ஆமாம்.
சரி சரி. இப்போ 5 நிமிஷம் 20 ஒரு மாலை கட்டுறீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 10 மாலை கட்டிடுவீங்களாண்ணா?
ஆ ஆ, 10 மாலை.
10 மாலை. ஒரு நாளைக்கு எத்தனை மாலை கட்ட முடியுங்க அப்படி?
அது நம்ம பொறுத்தவரை ஜாலியாக ஃப்ரீயாக இருந்தால் டக்கு டக்குன்னு வேலை செய்யலாம்.
ஆ,
சும்மா விளையாட்டுத்தனமாக செஞ்சால் ஒரு 30 மாலை 40 மாலை ஓடும்.
அவ்வளோதான் ஓடும்.
அவ்வளோதான்.
ஒரு 400 ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாங்களாண்ணா?
நான் 800 ரூவா சம்பாதிக்கிறேன்.
சூப்பர்ண்ணா. பரவாயில்ல.